இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யெகோவா ராஃபா ஊழியத்தின் வாயிலாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நேரத்திலும் கூட ஆகமங்களின் விளக்கம், ஆகமங்களை குறித்ததான ஒரு சில காரியங்களை ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் முதல் 5 ஆகமங்களின் விளக்கத்தை ஏற்கனவே பார்ட் 1 அப்படிங்கிற ஒரு இதுல நான் பேசியிருக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பார்ட் 1 எடுத்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் 5 ஆகமங்களை குறித்து ஒரு சில காரியங்களை நான் சொல்லியிருக்கிறேன். முதலாவது ஒரு புஸ்தகத்தை நம்ம படிக்கும் பொழுது அந்த புஸ்தகம் என்ன காரியத்தை சொல்லுகிறது, அந்த புஸ்தகத்துல இருக்கிற தாற்பயங்கள் என்ன, எவைகளை அது அந்த புஸ்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புக்கு படிக்கிறோம், அந்த புக்கு எப்ப எழுதப்பட்டது, எதற்காக எழுதப்பட்டது, அதுல என்ன காரியங்கள்லாம் வருகிறது அப்படிங்கிறத நம்ம முதலாவது நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்படி ஒரு 5 ஆகமங்களை குறித்து நான் முதல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்ப நம்ம பார்க்க போகிற ஆகமங்கள் பார்த்தீங்கன்னா யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், இந்த 5 ஆகமங்களை குறித்து ஒரு சில காரியங்களை நம்ம பார்ப்போம். யோசுவா, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள்ள வரணும். மோசே வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் இந்த ஜனங்களை. ஒரு காலகட்டத்துல மோசே மரணித்து விட்டார். அவர் மரணித்தவுடன் மோசேக்கு அப்புறம் யார் இந்த ஜனங்களை வழி நடத்துவார்கள் அப்படின்னு பார்த்தா நூனின் குமாரனாகிய யோசுவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா தான் இந்த ஜனங்களை வழி நடத்துகிறார். வழி நடத்தி கர்த்தருடைய வார்த்தையின்படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வந்தது யோசுவா. அவர் யோசுவா வந்து ரூபன் கோத்திரம், சிமியோன் கோத்திரம், லேவி கோத்திரம், இசக்கார் கோத்திரம், யூதா கோத்திரம், பென்யமீன் கோத்திரம், செபுலோன் கோத்திரம், தான் கோத்திரம், நப்தலி கோத்திரம், மனாசே கோத்திரம், இப்படி சொல்லி 12 கோத்திரங்களுக்கும் நீங்க என்னென்ன இடத்தெல்லாம் உங்களுக்கு ரூபன் கோத்திரத்துக்கு எந்தெந்த பகுதிகள், சிமியோன் கோத்திரத்துக்கு எந்தெந்த பகுதிகள், லேவி கோத்திரத்துக்கு கிடையாது, அவங்களுக்கு எல்லா பக்கமும் குடியுரிமை உண்டு. யூத கோத்திரம் நீங்க எங்கெல்லாம் குடியிருக்கணும் அப்படிங்கிறத பூரா ஒவ்வொரு கோத்திரங்களும் நீங்க எங்கெங்கெல்லாம் குடியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லைகளை பிரித்து கொடுத்தார். ஆனா அவங்க எல்லைகளைத்தான் யோசுவா பிரித்து கொடுத்தாரே ஒழிய, இவங்க தான் அதுக்கப்புறம் யுத்தம் பண்ணி அந்த பிராந்தியங்களை பூரா இவங்க கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்று இருந்தது. ஆனா அந்த ஜனங்களுக்கு இந்த 12 கோத்திரங்களுக்கும் எல்லைகளை யோசுவா தெளிவாய் பங்கிட்டு கொடுத்தார். அந்த காரியங்கள் எல்லாம் இந்த இடத்துல இந்த யோசுவா புஸ்தகத்துல மிகவும் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க எங்கெங்கெல்லாம் வந்தாங்க, எரிகோ கோட்டை எப்படியெல்லாம் விழுந்தது, எரிகோ மதில்கள் எப்படி விழுந்தது அப்படின்னு சொல்லி இதுல நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது யோசுவா புஸ்தகத்துல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நியாயாதிபதிகள். கிட்டத்தட்ட இந்த நியாயாதி புஸ்தகத்துல ஒத்னியேல் முதலாவது நியாயாதிபதி. முதல் நியாயாதிபதி ஒத்னியேல் தான். காலேபுடைய தம்பியாகிய கெனாசுடைய மகன் தான் இந்த ஒத்னியேல். காலேபுடைய தம்பியாகிய கெனாசின் மகன் தான் இந்த ஒத்னியேல். முதல் நியாயாதிபதியே அவர்தான். அதுல இருந்து நிறைய நியாயாதிபதிகள் வருவாங்க. ஒத்னியேல் ஒரு நியாயாதிபதி, ஏகூத் ஒரு நியாயாதிபதி, தெபோரால் ஒரு நியாயாதிபதி, இப்படி கிட்டத்தட்ட நிறைய நியாயாதிபதிகள். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் நியாயாதிபதிகள் காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏலி தாத்தா ரெண்டாவது சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவங்க நியாயாதிபதிகளா இருந்தாங்க. ஆனா இதுல நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல சாமுவேல் அவங்க காரியங்கள் வராது. அது நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல மற்ற நியாயாதிபதிகள் எங்கெங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்க எப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாத்துனாங்க. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா விக்கிரகத்துக்குள்ள போயிருவாங்க, திடீர்னு அந்நிய தேவர்களை நம்பி போயிருவாங்க. அப்போ அவங்கள ஆண்டவர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய இக்கட்டுக்குள்ள அவங்கள அனுப்பி அந்த ஜனங்கள் ஒரு பெரிய தேசத்தின் ராஜாவுக்கு அடிமைகளா போயிருவாங்க. அப்ப ஆண்டவர் 40 வருஷமா 30 வருஷமா அந்த ராஜாவை அவங்க சேவிப்பாங்க. அப்போ ஒரு பெரிய இரட்சகனை தேவன் எழும்ப பண்ணி அவர்களுக்காக யுத்தம் பண்ணி அந்த ஜனங்கள் திரும்பவும் மனம் திரும்பி வரும்பொழுது தேவன் ஏற்றுக்கொள்வார். அவங்க ஒரு 30 வருஷம் 40 வருஷம் நல்ல சுகமாய் வாழ்ந்தார்கள் அப்படி சொல்லி இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல முழுவதுமே அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரூத் புஸ்தகம். ரூத் புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா நகோமி, ரூத், ரூத்தினுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி அந்த காரியம் அவர்களுடைய காரியங்கள், அவங்க இஸ்ரவேல் தேசத்திலிருந்து கானான் தேசத்திலிருந்து வேற ஒரு தேசத்துக்கு, மோவாபிய தேசத்துக்கு போய் அங்க போய் அவங்க எப்படியெல்லாம் சிக்குண்டாங்க. இங்க ஒரு பஞ்ச காலம், இப்ப பெத்லகேம்ல ஒரு பஞ்ச காலம். இந்த பஞ்சகாலம் நிரந்தரமான பஞ்சகாலமா? இல்ல, தற்காலிகமானது. ஆனா இவங்க இதை விட்டுட்டு பஞ்சத்தை காரணம் காட்டி வேற ஒரு தேசத்துக்கு போனாங்க. அங்க இருக்கிற ஜனங்கள் மத்தியில அவங்க வந்து திருமணம் முடித்தாங்க. அது நிமித்தமாக நகோமியினுடைய கணவனார் மரிக்கிறாங்க. அப்புறம் ரூத்து அவருடைய சகோதரியுடைய கணவன், இந்த நகோமியுடைய 2 குமாரர்கள் மரித்திருந்தாங்க. மரித்து அவங்க திரும்ப வெறுமையாய் அந்த தேசத்திலிருந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு திரும்ப கடந்து வருகிறாங்க. அப்படி வெறுமையாய் வந்த ரூத்து போவாஸ் அப்படிங்கிற ஒரு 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 பெரிய வசதி படைத்த ஒரு ஐயாவினுடைய அவருடைய வயல்வெளியில வேலை பார்த்து அதுல சிந்துகிற தானியங்களை பொறுக்கி அவங்க சாப்பிடுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போவாஸ் அவங்க இந்த ரூத்தை திருமணம் முடித்து இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அந்த ரூத்து புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அடுத்து 1 சாமுவேல் முழுவதும் பாத்தீங்கன்னா சாமுவேல் தீர்க்கதரிசி வருவாங்க, அவங்களுடைய பிறப்பின் காரியங்கள் இருக்கும். அப்புறம் தேவாலயத்துல என்னென்ன நடந்துச்சு, சாமுவேல் சின்ன பையனா இருக்கும் பொழுது கர்த்தர் அவங்ககிட்ட பேசின காரியங்கள், அதுக்கப்புறம் சவுல் ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிறது, அதுக்கப்புறம் தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அதிலே சொல்லப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட 1 சாமுவேல் 2 சாமுவேல் ரெண்டுமே பாத்தீங்கன்னா சவுல், தாவீது, சாலமோன் இப்படிப்பட்ட நபர்களை குறித்து தான் அதுல முழுக்க முழுக்க சொல்லப்பட்டிருக்கும். இந்த 5 ஆகமங்களும் இப்படிப்பட்ட காரியங்கள் தான் இருக்கும். அப்போ நமக்கு யோசுவால என்ன காரியம், நியாயாதிபதிகள்ல எப்படிப்பட்ட காலம், ரூத் எப்படிப்பட்ட காலம், 1 சாமுவேல் 2 சாமுவேல் இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க பைபிள் வாசிக்கும்போது பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் தான் அதுல இருக்கும். ஒரு புஸ்தகத்தை நம்ம படிக்கும் பொழுது அந்த புஸ்தகத்துல என்னென்ன காரியங்கள் இருக்கிறது, எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து அதை அறிந்து படிக்கும் பொழுது அந்த புஸ்தகம் நமக்கு மிகவும் எளிமையாய் புரியும், எளிமையாய் இருக்கும். அதனால ஏற்கனவே முதல் 5 ஆகமங்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது பார்ட் 2ல யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல் இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்து பார்ட் 3ல 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள், 1 நாளாகமம், 2 நாளாகமம், எஸ்ரா இந்த புஸ்தகங்களை குறித்து வருகிற நாட்கள் நம்ம பார்ப்போம். இந்த வார்த்தையின் நிமித்தமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen, amen.